ஸோ இன்றைக்கி நம்ம ரகர ரகர வேறுபாடில் முக்கியமான Outsorce புக்லேருந்து நம்மளுக்கு ரகர ரகர வேறுபாடு வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி கவர்மெண்ட் மெட்டீரியலாக நான் வந்து தனியாக இன்னொரு வீடியோ போடுறேன்.
பொது தமிழுக்கு நம்ம சேனலில் போடுவோம், எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். தனியாக ப்ளேலிஸ்ட்டும் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணுவோம் பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாருங்கள், அறம். அறம்னா அறம்ல சின்னர இது வந்ததுன்னா அறாவும் கருவி. அதாவது நம்மளுக்கு வந்து இந்த ரம்பம் சொல்லுவோம்ல, அந்த அறக்காத அப்படின்னு அது மாதிரி வரும். அதே மாதிரி அறம்ல பெரியற வந்ததுன்னா தர்மம் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அரி. அரியில நம்ம காய்கறியே அரி, அப்படி இல்லைன்னா திருமால், இவங்க ரெண்டு பேருமே வரும். அதே மாதிரி அரியில பெரியற வந்ததுன்னா தெரிந்து கொள், அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். நெக்ஸ்ட் பாருங்க, அருகு. அருகு அப்படின்னா சின்னரு வந்ததுன்னா பக்கம், அதாவது அருகில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதே மாதிரி அருகுனா பக்கம் அப்படின்னு வரும். அதே மாதிரி அருகுல வந்து பெரியரா வந்திருந்ததுன்னா ஒரு வகை புல், அதாவது அருகம்புல் நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு நம்ம பெரியரா யூஸ் பண்ணுவோம். அடுத்தது பாருங்க, அரை. அரையில சின்னரா வந்திருந்ததுன்னா பாதின்னு வரும். அதே மாதிரி அரையில பெரியரா வந்ததுன்னா கூறு, அதாவது அரை கூறு போடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது பெரியறை வரும். சின்னரை வந்து அறை, அதாவது ரூமுக்கு வந்து வரும். நெக்ஸ்ட் பாருங்க, இரத்தல். இரத்தல்ல சின்னரை வந்ததுன்னா யாசித்தல். அதே மாதிரி பெரியரை வந்ததுன்னா சாதல் அப்படின்னு வரும், இறக்குறது. அதுலேயே இறை. இறை பாருங்க, இதுல சின்னரை வந்திருந்ததுன்னா தீனின்னு வரும். அதே பெரியரை வந்திருந்ததுன்னா கடவுள்னு வரும். ஸோ லாஸ்ட்டு பார்த்தா இந்த மூணுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் இது இன்னும் கொஞ்சம் முக்கியமானது. இந்த இறைனா என்ன அப்படின்னு அடிக்கடி கேட்பாங்க. பெரியறை வந்ததுன்னா மகத்தானவர், பெரியவர், கடவுள் அப்படின்னு வச்சுக்கோங்க. சின்னரை வந்ததுன்னா தீனி அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, உறவு. உறவுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னரை வந்திருந்ததுன்னா வலிமை. நெக்ஸ்ட் பாருங்க, உறவுல பெரியரை வந்திருந்ததுன்னா வந்து சொந்தம் அப்படின்னு வரும். சின்னராக்கு வலிமை, பெரியராக்கு சொந்தம். நெக்ஸ்ட் பாருங்க, உரி. உரியில வந்து சின்னரை வந்திருந்ததுன்னா தோலை உரி, அதாவது உரிக்கிறது, பீல் பண்றது அப்படின்னு வரும். அதே பெரியரி வந்திருந்ததுன்னா பால் அப்படின்னா தயிர் வைக்கும் கயிற்று தொங்கல், அந்த உரி அடிக்கிற, அதாவது உரி அப்படின்னா அந்த பானை அப்படின்னு சொல்லுவோம். பானை கட்டி தொங்க விடுறது தான் உரி. உரி அடிக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பேச்சு உண்டு. ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, உரை பாருங்க. உரை அப்படின்னா சின்னரை வந்ததுன்னா சொல், அப்படி இல்லைன்னா தேய் அப்படின்னு வரும். உரையாற்றுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு சின்னரை வரும். அதே மாதிரி உரசு அப்படின்னாலும் சின்னரை தான் வரும். நெக்ஸ்ட் பாருங்க, உரை. உரையில பெரியரை அப்படின்னு வந்ததுன்னா நம்மளுக்கு வசி, அப்படி இல்லைன்னா மேல் உரை அப்படின்னு வரும். இப்போ கத்திக்கான மேல் உரை, அதுக்கு வந்து பெரியரை தான் வரும். அதே மாதிரி உறைவிடம் அப்படின்னு நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து பெரியரா தான் வரும். ஸோ இதை நம்ம வந்து அப்படியே மீனிங்காக வந்து கோர்த்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, துறவு அப்படின்னு வந்திருக்கு. இந்த துறவுல சின்னரை வந்ததுன்னா கிணறு, பெரியரா வந்ததுன்னா சந்நியாசம் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, பொறி. பொறியில சின்னரா வந்ததுன்னா நெற்பொறி வரும். அதே பெரியரா வந்ததுன்னா இயந்திரம். அதான் நம்ம பொறியியலுக்கு பெரியரா தான் போட்டு எழுதுவோம். இன்ஜினியரிங் அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் பாருங்க, ஊரை அப்படின்னு பாருங்க. ஊரை அப்படின்னா வந்து நகர அப்படின்னு வரும். சின்னரை வந்ததுன்னா ஊரைனா நகர, அதாவது ஊர்வன அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்போ அதுக்கு சின்னரை. அண்ட் நெக்ஸ்ட் ஊரை அதுக்கு பெரியரை வந்ததுன்னா என்ன அப்படின்னா சுரக்க அப்படி. அப்போ ஊற வைக்கிறது, அதுக்கு நம்ம பெரியரை வந்து யூஸ் பண்ணுவோம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணுமா, அப்போ பெரியரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, கருத்து. கருத்துனா எண்ணம். சின்ன ரூ வந்ததுன்னா எண்ணம் அப்படின்னு வரும். அதே பெரிய ரூ வந்ததுன்னா கருமை நிறம். ஸோ இது வந்து முக்கியமானது, ப்ளஸ் வந்து புதுமையாக இருக்கிறது. கருத்து அப்படின்னா கருமை நிறம். அதே பெரியரா வந்திருந்ததுன்னா கருமை நிறம் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நரை. நரையில சின்னரை வந்திருந்ததுன்னா வெண்மயிர், பெரியரை வந்திருந்ததுன்னா நரையில தேன் அப்புறம் மணம் அப்படின்னு வரும். ஸோ இதுவும் வந்து பார்த்துக்கோங்க. நரையில வந்து பெரியரை வந்திருந்ததுன்னா தேன் அப்புறம் மணம் வரும், அதாவது உள்மணம். அதே நரையில சின்னரை வந்திருந்ததுன்னா வெண்மயிர், அதாவது நரைச்சி போன முடி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வெள்ளை முடி, அதுதான் வந்து சின்னரை. நெக்ஸ்ட் பாருங்க, நிறுத்தம், அதாவது சின்னரை வந்ததுன்னா நடனம். அதே நிறுத்தத்துல பெரியரா வந்ததுன்னா செய்யாது, அதாவது நிறுத்துறாங்க, ஒரு விஷயத்தை நிறுத்துறோம் அப்படின்னு வந்ததுன்னா அதுக்கு நம்ம பெரியரா வந்து யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, மறை. மறையில சின்னரை வந்ததுன்னா ஒரு வகை மான். அதே மறையில பெரியரை வந்ததுன்னா ஒளியும் வரும், அப்புறம் வேதமும் வரும். மறைநூல்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அதுக்கு பெரியரை வரும். இது சின்னரா வந்ததுன்னா ஒரு வகை மான். இதுவும் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. மறைங்கிறது ஒரு வகை மான். நெக்ஸ்ட் பாருங்க, குறுகு. குறுகுனா என்ன? குறுகு சின்ன ரூ வந்ததுன்னா குட்டி அப்படின்னு வரும். அதே குறுகுல வந்து பெரிய ரூ வந்ததுன்னா குள்ளமாகு, அதாவது சின்னதாகு, குறுகிடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு தான் பெரிய ரூ. இதே குறுகு அப்படின்னா நம்ம வந்து அது வந்து ஒரு எழுவாய் சொல்லையும், அதே குறுகுல பெரிய ரூ வந்திருந்ததுன்னா அது ஒரு வினை சொல்லையும் வந்து குறிக்கிறதா வரும். நெக்ஸ்ட் பாருங்க, ஆற அப்படின்னு இருக்கு. ஆறால சின்னரை வந்ததுன்னா நிறைய அப்படின்னு, அதாவது அதிகமாக கொடுக்குறாங்க, ஃபுல்லாக ஆகிறது வரைக்கும் சின்னரை. அதே பெரியரை வந்ததுன்னா தனிய, அதாவது ஆற விடுறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் பெரியரை வந்திருந்ததுன்னா தனிய அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, இரும்பு பாருங்க. இரும்புல சின்னரு வந்ததுன்னா உலோகம் அப்படின்னும், இரும்புல பெரியரு வந்ததுன்னா புதர் அப்படின்னு வரும். ஸோ இதுவும் பார்த்துக்கோங்க, இது முக்கியமானது. இரும்புல பெரியரு வந்ததுன்னா புதர் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, குரங்கு. குரங்கு சின்னரை நம்மளுக்கு வந்து ஒரு விலங்குன்னு தெரியும். அதே குரங்குல பெரியரை வந்திருந்ததுன்னா என்ன அப்படின்னா தொடை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கூரிய. கூரியல சின்னரி வந்திருந்ததுன்னா கூர்மையான, அதாவது கூர்மையான கத்தி அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ கூர்மைனா என்ன, ஷார்ப்பாக போய் முடிகிறது, அப்படியே சின்னதாக போய் முடியல, அப்போ சின்னரி வந்ததுன்னா கூர்மையான. அதே கூரியல பெரியரை வந்ததுன்னா என்ன வரும், சொன்ன என்ன என்ன கூறுனாங்க அப்படின்னு வந்ததுன்னா நம்மளுக்கு பெரியரை வந்து வரும்.
நெக்ஸ்ட் பாருங்க, சிறை. சிறையில் சின்னரை வந்ததுன்னா நீக்கு, அப்படி இல்லைன்னா போக்கு அப்படின்னு வரும். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, சிறையில் சின்னரை வந்ததுன்னா நீக்கு போக்கு. அதே சிறையில் பெரியரை வந்ததுன்னா தான் வந்து நம்மளுக்கு சிறைச்சாலை அப்படின்னு வந்து வரும். ஸோ இது நம்மளுக்கு நல்லா பார்த்துக்க வேண்டியது. அடுத்தது பாருங்க, துறை. துறையில் சின்னரை வந்ததுன்னா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபு அப்படின்னு வரும். சின்னரை வந்ததுன்னா பிரபு. அதே துறையில் பெரியரை வந்ததுன்னா நீர்நிலையில் இறங்கும் இடம் அப்படின்னு வரும். பெரியரை வந்ததுன்னா நீர்நிலையில் இறங்கும் இடம், அதாவது துறைமுகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதுக்கு துறை பெரியரை வந்ததுன்னா அது வரும். நெக்ஸ்ட்டு நரை பாருங்க, நரையில் சின்னரை வந்ததுன்னா தலைமுடி வெளுத்தல். அதே நரையில் பெரியரை வந்ததுன்னா மனம். ஸோ இது ஏற்கனவே பார்த்துட்டோம், ரிப்பீட்டடாக வருது. நெக்ஸ்ட் பாருங்க, பரந்த. பரந்தல்ல சின்னரை வந்ததுன்னா பரவிய, அதாவது பரந்த உலகம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு சின்னரை வரும். அதே பரந்தல பெரியரை வந்ததுன்னா பறந்து விட்ட, நம்மளுக்கு பறவைக்கும் பெரியரை தான் போடுவோம். அப்போ பறக்கிறதுக்கும் பெரியரை தான் போடுவோம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, பாறை. பாறையில் சின்னரை வந்ததுன்னா கடப்பாறை. அதே பெரியரை வந்ததுன்னா பெரிய பாறை. ஓகே, அதே சின்னரை வந்ததுன்னா அந்த பாறையை உடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மரம். மரத்தில் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது, சின்னரை வந்ததுன்னா மரவகை. அதே மரம்ல பெரியரை வந்ததுன்னா இந்த வீரம் அப்படின்னு வரும். நம்ம சங்க இலக்கியத்தில் நிறையா படிச்சிருப்போம். அறம், மரம் எல்லாமே வரும். நெக்ஸ்ட் பாருங்க, வருத்தல்ல சின்னரை வந்ததுன்னா நம்மளுக்கு துன்புறுத்தல் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட்டு அதே வருத்தல்ல பெரியரா வந்திருந்ததுன்னா வருத்தல். அதை பாருங்க, எரி. எரியில சின்னரி வந்திருந்ததுன்னா நெருப்புன்னு வரும். அதே எரியில பெரிய எரி வந்ததுன்னா வீசி போடு, அதாவது தூக்கி வீசு அப்படின்னு வர்றது நம்ம எரி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது ஏரி. ஏரினா என்ன? ஏரியில சின்னரி வந்ததுன்னா நீர்நிலையினும், ஏரியில பெரியரி வந்ததுன்னா மேலே ஏரி. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு டவுட்டான ஒரு செஷன். ஸோ இதை எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எரியில சின்னரி வந்ததுன்னா நெருப்பு எரிக்கிறது, அந்த நெருப்புலையும் நம்மளுக்கு வந்து சின்னரு தான் யூஸ் பண்ணுவோம். அந்த எரியிலையும் வந்து சின்னரி தான் வந்து வரும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்தபடி எரி அப்படின்னா வீசி போடுன்னு தெரியும். இப்போ ஏரி பாருங்க, ஏரியிலையும் நம்மளுக்கு நீர்நிலை அப்படின்னு தெரியும், அதுலேயும் சின்னரை தான் வரும். அதே மாதிரி ஏரியிலையும் ர தான் வரும். ஸோ இதை வச்சு நம்ம இதை ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றபடி ஏரிக்கு வந்து மேலே ஏரி அப்படிங்கிறது தெரியும். அடுத்தது பாருங்க, கரி. கரினா நம்மளுக்கு யானைன்னு வரும். அதே மாதிரி அடுப்பு கறி எதுவும் வரும். அதே கறியில் பெரிய ர வந்தால் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி வரும். அதே மாதிரி மிளகு வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே வந்து கறியில் வந்து, அதாவது பெரிய ரீ போட்டால் வந்து வருது. அடுத்தது பாருங்க, இதுதான் வந்து நம்மளுக்கு சங்க இலக்கியத்தில் வரும். அது உப்பும் கரியும் ஏற்றி சென்றார்கள் அப்படின்னா கறிங்கிறது வந்து இந்த இடத்துல மிளகை வந்து குறிக்கிறாங்க. அதே சின்னரா வந்ததுன்னா யானையை வந்து குறிக்கும். இது வந்து பிஒய்க்யூல வந்தது. ஸோ முக்கியமானது, இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, கரை. கரையில் சின்னரை வந்ததுன்னா நம்மளுக்கு குளக்கரை வரும். அதே பெரியரை வந்ததுன்னா அழுக்கு, அப்படி இல்லைன்னா வந்து களங்கம், இதாவது அவங்க வேலையில் ஒரு கரை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அவங்க ஒரு களங்கம் வந்துருச்சு அப்படின்னு வருது. அதே கரைனா ஆற்றங்கரை, அதெல்லாம் வருது நம்மளுக்கு சின்னரால வந்து வர்றது. அடுத்தது பாருங்க கீரி. கீரியில் வந்து சின்னரி வந்ததுன்னா கீரி பிள்ளை, இது நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சுது. அதே பெரியரி வந்ததுன்னா பிளந்து, கீரி, அதாவது கீரி பிளந்துட்டாங்க அப்படின்னு வரும். அடுத்தது பாருங்க குறை. குறையில் வந்து சின்னரா வந்ததுன்னா நாய் குரைக்கிறது, அப்புறம் வந்து அது எழுப்புற சவுண்டு, இதுதான் வந்து குறை அப்படின்னு வரும். அதே குறையில் பெரியரா வந்ததுன்னா துன்பம் அப்படின்னா அதாவது சின்ன குறை தான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ குறைவாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு துன்பம். அதே மாதிரி குறை அப்படின்னா சின்னதாக இருக்குது அப்படின்னு வரும். ஸோ இதுக்கு பெரியரா வந்து வரும். அடுத்தது பாருங்க கூரை. கூரையில் சின்னதாக வந்ததுன்னா வீட்டோட மேற்கூரை. அதே கூரையில் பெரியராக வந்ததுன்னா புத்தாடை, கூரை சேலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுதான் கூரைனா புத்தாடை, ஆடையை வந்து குறிக்கிறது. அடுத்தது பாருங்க செரு. செருனா நம்மளுக்கு போர் வந்து குறிக்கும். சின்னரை போருக்கும் நம்மளுக்கு வந்து இரு வந்து வருமா, அப்போ செரு அப்படின்னா வந்து போர். அதே செரு அப்படின்னா பெரிய ரூ வந்ததுன்னா வயல். இதெல்லாம் நம்மளுக்கு புக்குலேயும் உள்ளது. செருவில் பெரிய ரூ வந்ததுன்னா நம்மளுக்கு வயலை வந்து குறிப்பிடுறது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க திரை. திரையில் சின்னரா வந்ததுன்னா அலைன்னு வரும். அதே திரையில் பெரியரை வந்ததுன்னா கப்பல் அப்படின்னு வரும். இது அலை மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த ஸ்க்ரீனையும் குறிக்கிறது திரை. திரை வந்து ஸ்க்ரீனு அப்புறம் அலை ரெண்டுமே குறிக்கும். இந்த திரை வந்து கப்பலை வந்து குறிக்கும். இது மோஸ்ட்டாக நிறையா பேருக்கு தெரியாது. பெரிய ரை, அதாவது திரைன்னு வந்ததுன்னா அதாவது திரைக்கடலோடியும் திரவியம் தேடு அப்படின்னா திரைனா கப்பலை வந்து குறிக்கிறது. அடுத்தது பாருங்க நெக்ஸ்ட்டு பெரு. பெருனா நம்மளுக்கு சின்னரு வந்ததுன்னா மிகுதி. அதே பெருவில் பெரியரு வந்ததுன்னா அடைதல், அதாவது அடைதல் அப்படின்னு வரும். அடுத்தது மறு பாருங்க. மறுல சின்னரு வந்தால் வாசனை, அதே மறுல பெரியரா வந்ததுன்னா குற்றம். அடுத்தது ஊறுதலில் சின்னரு வந்ததுன்னா நம்மளுக்கு தவழ்தல் அப்படின்னு வரும். அதே ஊறுதலில் பெரியரு வந்ததுன்னா நீரில் நனைஞ்சு இதை ஊற வைக்கிறது. இந்த சின்ன ரூ வந்ததுன்னா தவழ்ந்து போகிறது, பெரிய ரூ வந்ததுன்னா ஊற வைக்கிறது. அடுத்தது பாருங்கள் தெரு அப்படின்னா வீதி. அதே தெருவில் பெரியரா வந்ததுன்னா அழி அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. தெருவில் பெரிய ரூ வந்ததுன்னா அழி அப்படின்னு வரும், தெருனா வீதி. அடுத்தது பாருங்க நாரி அப்படின்னா பெண்ணுன்னு வரும். அதே நாரியில் பெரியரா வந்ததுன்னா நாற்றம் எடுத்து நாறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நாரியில் சின்னரா வந்ததுன்னா அது பெண். அடுத்தது பொறுப்பு. பொறுப்பில் சின்னரா வந்ததுன்னா நம்மளுக்கு மலையை குறிக்கும். அதே பெரியரா வந்ததுன்னா கடமை, பொறுப்பு அப்படின்னு வரும். அடுத்தது கருப்பில் நம்மளுக்கு சின்னரு வந்ததுன்னா பஞ்சமும், அதே கருப்பில் பெரியரு வந்ததுன்னா கருமையை வந்து குறிக்கும். ஸோ இது முக்கியமாக பார்த்துக்கோங்க. கருப்புனா இப்போ சின்ன கருப்பு அப்படின்னு போட்டோம்னா நம்மளுக்கு என்ன பஞ்சம் அப்படிங்கிற மீனிங்ல. ஸோ அடுத்தது பாருங்க செரு. நம்மளுக்கு வந்து ஏற்கனவே பார்த்துட்டோம் போர், அதே செருனா வயல். நெக்ஸ்ட் இறங்கு பாருங்க. இறங்குல சின்னராக வந்ததுன்னா இரக்கப்படு அப்படின்னு நம்மளுக்கு வந்து சொல்லுவோம். அதாவது பிச்சை எடு அப்படின்னு சொல்றது. அதே இறங்கு அப்படின்னா வந்து கீழே வா அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு நா சின்ன ரூ போற்றா ஒன்று. அதே ஒரு நா நம்மளுக்கு தண்டி, அதாவது திருக்குறள்ல வரும் ஒருத்தாருக்கு அப்படின்னு நம்மளுக்கு குறளே வந்து வரும் பாத்தீங்களா? அப்போ ஒருத்தாருக்குன்னா வந்து தண்டி அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் குறவர் பாருங்க. குறவர்னா வந்து பெரியோர். அதே குறவர்ல பெரியரா வந்ததுன்னா குறவர் மக்கள் அப்படின்னு வந்து குறவர் குறத்தி அப்படின்னு நம்மளுக்கு வரும் பாத்தீங்களா? மக்கள் ஐந்திணைகளுக்கு மக்கள் வருவாங்க. ஸோ அதுல பெரியரா வந்ததுன்னா குறவர் மக்கள், சின்னர குறவர் அப்படின்னு வந்தா நம்மளுக்கு பெரியோர் அப்படின்னுங்கிறது மீனிங் வரும். அடுத்தது பாருங்க, கோரல். கோரல்ல சின்னரா வந்ததுன்னா என்ன வரும்? விரும்புதல்னு வரும். அதே பெரியரா வந்ததுன்னா கொள்ளுதல் அப்படின்னு வரும். ஸோ கொல்றது தான் வந்து பெரியரை. கோரல் அதாவது விண்ணப்பம் கோரி அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்போ விண்ணப்பம் விரும்புதல் அப்படின்னு வரும். அதாவது தெரிஞ்சுக்க உங்களோட இச்சையை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னா கோரல். நெக்ஸ்ட் பாருங்க, தறி. தறியில சின்னரா வந்ததுன்னா நம்மளுக்கு அணி அப்படின்னும், தறியில பெரியரா வந்ததுன்னா வெட்டு அப்படி இல்லைன்னா நெசவு அப்படின்னு வரும். இப்போ தறியில சின்னரா தறி ஆடை தரித்து கொண்டுறாங்க அப்படின்னா அணிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, உரு. உருனா சின்னரு வந்ததுன்னா வடிவம், அதே உருவுல பெரியரு வந்ததுன்னா மிகுதி அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் பாருங்க, நிறைனா சின்னரை வந்து வரிசை, அப்படி இல்லைன்னா பசு கூட்டம்னு வரும். அதே நிறையில பெரியரா வந்ததுன்னா எடைன்னு வரும். அடுத்தது பரி பாருங்க, குதிரை. அதே பரியில பெரியரா இருந்ததுன்னா பறிச்சிடு, பறிச்சுக்கிட்டு வா அப்படின்னா வரும், பிடுங்கு அப்படின்னு வரும். அடுத்து பாருங்க, பொறு. பொறுனா நம்மளுக்கு வந்து போர் செய். அதே பொருளை பெரியர் வந்ததுன்னா பொறுத்துக்கொள். ஸோ இந்த பொரு வந்து நம்மளுக்கு வித்தியாசமா இருக்கும். பொறு அப்படின்னா போர் செய் அப்படின்னு மீனிங் வரும். அடுத்தது பாருங்க, மாரி. மாரினா மழை. அதே மாரியில பெரியரா இருந்ததுன்னா வேறுபட்டு அப்படின்னு பொருள் வரும். இன்னைக்கு இத்தனை ரகர ரகர வேறுபாடு பார்த்துருக்கோம். ஸோ இதே மாதிரி அடுத்து நகர வேறுபாடும் லகர வேறுபாடும் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி பொது தமிழில் உள்ள முக்கியமானது எல்லாமே Outsorce எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நம்ம புக்கில் நம்ம சேனலில் போடுவோம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys.